So hello and welcome back guys. நான் உன்னோட middle class gamer and guys நம்ம திருப்பி ஒரு வேறு லெவலான வீடியோவில். So guys, as per title and thumbnail பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க இன்னைக்கோட வீடியோ ஆசமாக இருக்கும் போது. திருப்பி G T A five mode பண்ண போகிறோம். நிறைய பேர் G T A five modding பற்றி நிறைய திங்ஸ் கேட்குறீங்க. ஸோ அதில் தான் இது ஒன்று. நம்ம G T A five எப்படி நம்ம துபாய் போலீஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சூப்பர் கார்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதே நம்ம காரை கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், டெலிகிராமில் அந்த லிங்க்ஸ் எல்லாம் கச்சிரும். ஸோ இந்த ஃபைலோட லிங்க்ஸ் அப்படியே உங்களுக்கு டெலிகிராமில் கச்சிரும். என்னோட இது டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? டேரெக்டாக உங்களுக்கு டெலிகிராமில் தான் எல்லா ஃபைல்ஸ் கிடைக்கும். ஸோ சிம்பிளி உங்களுக்கு இதுதான் கைஸ் ரெண்டு கேமோட கார்ட்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒன்று லேம் புகாட்டி வேரான் ஒன்று, ஒன்று போலீஸ் கார். ஸோ புகாட்டி வேரான் நம்ம ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன் நான். இந்த ரெண்டு கார் தான் ஐ மீன் சேஞ்ச் பண்ண போகிறோம். சூப்பர் கார்ஸ் ஓகேவா? போலீஸு இந்த கார் தான் எடுத்துன்னு வருவாங்க. எங்கேயோ ஆக்சிடென்ட் ஏதோ ஆகுனா இந்த காரில் தான் வருவாங்க. ஸோ அவங்க கையிலேருந்து தப்பிச்சு ஓடுறது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா சூப்பர் ஃபாஸ்ட் கார்ஸ் எல்லாம். ஸோ கைஸ், இதே மாதிரி ஆசமான வீடியோஸ்க்காக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்படின்னா தான் ஜாலியாக இருக்கும். அண்ட் என்னடா இது மேலே ஃபயரிங் பட்டன்லாம் இருக்கா? இது நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது தெரியலையே. ஸோ அங்கே ஏற்றி பார்ப்போம். அண்ட் இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் ஃபுல்லாக கைஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் கேமை மோட் பண்ணணும். என்னோட ப்ரீவியஸ் மோட்ஸ் வீடியோ பார்க்கலன்னா யார் யார் பார்த்துக்கோங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்ட்டு. ஸோ நல்லா சொல்கிறேன், எல்லா மோட்ஸ் சொல்கிற பார்த்துக்கோங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ ஒன்று இது சேவ் பண்ணிட்டோம், இன்னொன்று இது டவுன்லோட் பண்ணிக்கணும். மோட்ஸ் வீடியோ பார்த்தா தான் கைஸ் புரியும் உங்களுக்கு. நான் இப்போ கிளியராக சொல்லிட்டேன். ஸோ மோட்ஸ் வீடியோ பார்த்துக்கோங்க எப்படி பண்ணணுன்ட்டு ஏ டு Z ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் தான் புரியும். ஸோ ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், டவுன்லோட் ஆயிடுச்சா? டவுன்லோட் ஆயிடுக்குது. ஆ ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு கைஸ். ஸோ இன்னும் கண்டினியூ கண்டினியூ ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு கைஸ். ஸோ இப்போ ரெண்டும் ஃபோல்டருக்குள்ளே போயிடுவோம். And very very simple steps தான் கைஸ். ஜஸ்ட் இது ரெண்டும் செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. லைக் நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன், செவன் ஜிப் வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கணும். So seven zip and extract to the name folder. Okay, name folder வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாச்சு. இப்போ நம்மளுக்கு லம்போர்கினி சென்டோரா ஓப்பன் பண்ணுங்க. இந்த நம்மளுக்கு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இல்லை ரீப்ளேஸ்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதில் போயிடுங்க. அண்ட் இது மூணு ஃபோல்டர்ஸ் தான் நம்மளுக்கு தேவை, இது தேவையில்லாத வேலை. ஸோ அதை டெலிட் பண்ணிவிடுவோம். ஸோ then அதேமாதிரி நம்மளுக்கு இதே மாதிரி புக்காட்டி வேரானோட ஃபோல்டர்ஸில் போனீங்கன்னா, நம்ம மாடல்ஸில் போனால் நம்மளுக்கு இது தேவை, இது தேவையில்லை. வியூ வெல் ஷேர் அது ஒய்டிஎஸ் அது தேவையில்லை, மீதி எல்லாம் தேவை. ஓகேவா? ஸோ இதுதான் ரெண்டு சேஞ்சஸ் பண்ணோம். உங்களுக்கு காரோட ஃபோட்டோஸ் பார்க்கணுன்னா இங்கே ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் இருக்கும், நம்ம பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் காய்ஸ் காரு. ஸோ ஓகே, இது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ சிம்பிளாக நம்ம menyootrainer ஓப்பன் மெனு ட்ரெயினருன்ற பாருங்க, நம்மளோட ஓப்பன் ஐவி ஓப்பன் பண்ண போகிறோம். இதை லெஃப்ட்டில் வச்சுட்டு ஓப்பன் ஐவி எங்கடா கைஸ், ஓப்பன் ஐவி ரொம்பவே முக்கியம். ஓப்பன் ஐவி கிரியேட் பண்ணி மோட்ஸ் ஃபோல்டர் கிரியேட் பண்ணாதான் உங்களால் இந்த வேலையை பண்ண முடியும். ஸோ இப்போயே சொல்லிட்டேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோட்ஸ் ஃபோல்டர் அண்ட் ஓப்பன் ஐவிலாம் புரிஞ்சுக்கோங்க என்னதுன்ட்டு, அப்படின்னா தான் உங்களுக்கு பார்க்க முடியும். என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும் கைஸ், மோட்ஸ் ஃபோல்டரோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அங்கேருந்து பாருங்க உங்களுக்கு புரியும். ஸோ சிம்பிளி இதை லெஃப்ட்டில் போட்டுருங்க அண்ட் இதை ரைட்டில் போட்டுருங்க, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும், நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க. ஓகேவா? ஸோ இங்கே நம்ம லம்போர்கினி சென்டோர் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட்டு ரீப்ளேஸ்னு இது போலீஸ் டூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது ஜஸ்ட் ரீநேம் பண்ணி போலீஸ் டூன்னு இருக்கா, ஸோ இதை ரீநேம் பண்ணி போலீஸ் த்ரீன்னு மாற்றிக்கலாம்.
போலீஸ் த்ரீன்னு மாற்றிக்கிறோம். போலீஸ் த்ரீ இதையும் ரீநேம் பண்ணி போலீஸ் த்ரீன்னு மாற்றிக்கலாம். போலீஸ் த்ரீ அண்ட் இதையும் ரீநேம் பண்ணி போலீஸ் த்ரீன்னு மாற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ ரீநேம் பண்ணி போலீஸ் த்ரீ. ஓகே, இதை போலீஸ் த்ரீன்னு மாற்றிக்கணும். இன்னொன்று இருக்கும் பாருங்கள், இது புக்காட்டி. இதை நம்ம ரீநேம் பண்ணோம். ஸோ மாடல்ஸில் போயிட்டு தென் ரீநேம் பண்ணி போலீஸ் டூன்னு இருக்கா இதெல்லாம். ஸோ இது செட்டாக ரீநேம் பண்ண முடியாதா? ஸோ ரீநேம் பண்ணி ரீநேம் பண்ணி ரீநேம் பண்ணி போலீஸ் சிம்பிள் போலீஸ் ஒன்று. என்னடா இது எக்ஸ்டென்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா. போலீஸ் போலீஸ் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று போலீஸ் இதோ ரெடி பண்ணோம் நம்ம. போலீஸ் இதோ கரெக்டாக ரெண்டு போலீஸ் ஒய்டிஎஸ் இருக்கா? கோலார் வருது இல்லைங்க. ஒன் செகண்ட், நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓகே, இப்படி இருக்கு பாருங்கள். இப்போது சிம்பிளி இதை ரீநேம் பண்ணிட்டு ஏன்னா கோலார் வரலாம் தர இது போலீஸ் ஒன் போலீஸ்லேருந்து போலீஸ் மட்டும் மாற்றினா ஓகே. தென் இதையும் ரீநேம் பண்ணி டூலேருந்து டூலேருந்து போலீஸ்ன்னு மட்டும் மாற்றினா எக்ஸ்டென்ஷன் சேமாக இல்லை. ஓகே, அதேமாரி தான் கரெக்டாக தான் மாற்றினேன். ஏன் அப்போ கோளாறாச்சு? இதையும் போலீஸ் டூலேருந்து போலீஸ் மட்டும் மாற்றிடணும். அண்ட் இதையும் நல்லா பாருங்க கைஸ், அங்கே டூ இருக்குது பார்த்தீங்களா, அது பிளேஸில் நாங்கள் இரேஸ் பண்ணிட்டு எதுவும் வேண்டாம், ஜஸ்ட் விட்ருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம எடிட் மெனு ஓப்பன் பண்ணிக்கணும், எடிட் மெனு ஆன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஒரு சர்ச் பட்டன் வரும். எங்கேப்பா search button? Find new edit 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 edit. ஆ அது அது சர்ச் பட்டன் இங்கே இருக்குது. சர்ச் பட்டன். அண்ட் நீங்கள் சர்ச்சில் என்ன டைப் பண்ண போகிறோம் தெரியுமா? நம்ம ஜஸ்ட் இதோட பேர் அப்படியே டைப் பண்ண போலீஸ் த்ரீ ஃபஸ்ட்டு மாற்றிடலாம். ஓகேவா? போலீஸ் த்ரீ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மாற்றுறது. ஸோ லாம்போகினி இதில் போயிட்டு தென் நீங்கள் ரீப்ளேஸில் போனீங்கன்னா ஏ போலீஸ் த்ரீ. ஓகேவா? ஸோ இங்கே போலீஸ் த்ரீன்னு டைப் பண்ண பிஓஎல்ஐசிஇ போலீஸ் த்ரீ. ஓகேவா? சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறையாவே ஃபோல்டர்ஸ் வரும். சர்ச் பண்ண கொஞ்சம் டைம் ஆகுது கைஸ், கொஞ்சம் பிசி பொறுத்து இருக்கும் எவ்வளோ டைம் ஆகும். ஸோ பாருங்கள் ஃபைல்ஸ்லாம் வருது. ஸோ சீக்கிரமாக வந்துட்டோம், கொஞ்சம் ஸ்பீடாக வந்துச்சுன்னா நல்ல விஷயமா இருக்கும். லோடிங் லோடிங் லோடிங், எந்த காலத்தில் லோட் ஆகி பார்க்க முடியும். பேக்ரவுண்ட் சவுண்டுக்கு சாரி கைஸ், கொஞ்சம் அம்மா குக்கிங் பண்ணினுக்கிறாங்க, நான் வீடியோ செஞ்சுனுக்கிறேன், எதுக்குன்னு தெரியாமல் பைத்தியக்கார மாதிரி. பட் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோவே செய்யல கைஸ், அதனால தான் நான் இன்னைக்கு வீடியோ செலக்ட் பண்ண செஞ்சிடலாம். அண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த திங்ஸ்லாம் தேடினா. ஓகே கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போலீஸ் ஃபைனலி நிறைய ஃபைல்ஸ் வந்துச்சு. இப்போது இத்தனை ஃபைல்ஸ் இருக்கு பாருங்க. போலீஸ் மோட்ஸ், ஓகேவா? மோட்ஸ், போலீஸ் மோட்ஸ் இது பாருங்க. ஃபர்ஸ்ட் இது ஃபைல் கைஸ், இதை மாற்றணும் நம்ம. ஸோ டபுள் டேப் பண்ணோம்னா நம்மளுக்கு இதை இந்த இதில் ரீடாக்ட் பண்ணிடும். ஷோ இன் மோட்ஸ் ஃபோல்டர் கொடுத்துருங்க. மோட் ஃபோல்டர் கிரியேட் பண்ணியிருந்தா தான் ஷோ இன் மோட் ஃபோல்டர், இல்லை காப்பி இன் மோட் ஃபோல்டர் கேட்கும். So show in mod folder கொடுத்துருங்க. அண்ட் நீங்கள் மோட் ஃபோல்டருக்குள்ளே போயிடுங்க. ஸோ இங்கே நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். சிம்பிளி என்ன பண்ணுறீங்க, இங்கே தேடுங்க. அதே தான் போலீஸ் த்ரீன்னு டைப் பண்ணுங்க, P O L I C E police, then த்ரீன்னு டைப் பண்ணுங்கள், போதும். ஓகேவா? ஜஸ்ட் இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்கள், drag and drop. Okay, wait பண்ணுங்கள் அண்ட் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இங்கே டபுள் டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அண்ட் அது லம்போர்கினி சென்டோரா இருக்கும். ஓகேவா? ஸோ லம்போர்கினி சென்டோரா ஓகே கரெக்டாக இருக்குது. வீல் தான் இல்லை, ஏதோ வீல் இந்த சைடில் செட்டில் இருக்கா? ஓகே, ஸோ ஓகே கைஸ், இதே மாதிரி நம்ம கீழே செலக்ட் பண்ணால் நம்மளுக்கு செக் பண்ணிக்கோங்க ஒன் டைம் கரெக்டாக போலீஸ்கார் இருக்கான்ட்டு. ஓகே கைஸ், ஸோ போலீஸ்கார் இருக்குது. தென் அதே மாதிரி இன்னொரு சேஞ்சஸ் பண்ணோம். ஸோ ஒன்று சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு சேஞ்ச் இருக்குது. ஸோ ஓகே, நீங்கள் பாருங்க கைஸ், ஒன்று ஒன்றா தான் நீங்கள் செக் பண்ணணும். அண்ட் சர்ச்சில் திருப்பி போங்க. இதுக்கப்புறம் இதுலேயே பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி போலீஸ் இங்கேயோ ஷோ இன் மோட் ஃபோல்டர், இங்கேயோ போலீஸ் இருக்கான்ட்டு, போலீஸ் த்ரீ இருக்கான்ட்டு. So P O L I C E police three. Okay, so இதை செலக்ட் பண்ணி ஒரு செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன கார் இருக்குல்ல. ஸோ இங்கேயும் லம்போர்கினி சென்டோரா தான் இருக்குது. இப்படி செக் பண்ணிக்கணும் கைஸ், அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே அதுக்கப்புறம் டிஇஎல்சி லிஸ்ட், டிஇஎல்சி லிஸ்ட்டில் இருக்கான்னு நினைக்கிறேன். டிஇஎல்சி லிஸ்ட் ஓகே, இல்லை பார்த்துக்கலாம் ஒரு வாட்டி. காப்பி இன் மோட் ஃபோல்டர் இது கைஸ். அப்படின்னா இந்த ஃபைல் மோட் ஃபோல்டரில் இல்லை அப்படின்னா நீங்கள் காப்பி பண்ணணும், காப்பி கிரியேட் பண்ணணும். So copy in mod folder கொடுத்துருங்க. வெயிட் பண்ணணும் நம்ம இது லோட் ஆகிறதுக்கு. உங்கள் கையில் மோட் ஃபோல்டரில் காப்பி ஆகலைன்னா ஓகே காப்பி ஆயிடுச்சு. இப்போ இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம, இப்போ போலீஸ் திருப்பி டைப் பண்ணலாம், P O L so police three. So பாருங்கள் போலீஸ் த்ரீ ஜஸ்ட் மேலே டபுள் டேப் பண்ணுங்கள், நார்மல் கார் பாருங்கள் இது. ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறோம் நம்ம, இதை select all, drag and drop. So okay, police three replace ஆயிடுச்சு. திருப்பி நம்ம பார்த்தோன்னா இப்போது லம்போர்கினி இருக்கும். ஸோ இதேமாரி நம்ம பேக்குக்கு போயிடுவோம் திருப்பி. அண்ட் நம்ம okay police three, police three எங்கடா போலீஸ் த்ரீ இருந்தது? இதோ போலீஸ் த்ரீ லம்போர்கினி தானே? ஆ லம்போர்கினி தான். ஓகே கைஸ், செக் பண்ணிட்டு இருங்க, இந்த மாதிரி கோலர் ஆகக்கூடாது, இல்லை கேம் கிராஷ் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ சொல்லிட்டேன். ஸோ ஓகே, எத்தனை ஃபோல்டர்ஸ் இருக்குது இப்போது கொஞ்சம் இன்னும் மேலே ஃபோல்டர்ஸ் பார்த்துக்கலாம். போலீஸ் த்ரீ டாட் ஹை, இதுவும் நார்மல் கார் தான். So copy in mod folder, load ஆகுது, வெயிட் பண்ணுவோம், டைம் ஆகுது, பெரிய ஃபைல் போல் இருக்குது, இவ்வளோ நேரம் ஆகும். ஸோ காப்பி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம எடிட் மெனு ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ போலீஸ் த்ரீன்னு டைப் பண்ணிக்கலாம், P O L I C. Okay, police three, இதோ இங்கே போலீஸ் த்ரீ இருக்கு பாருங்கள். இப்போ பார்த்துக்கணும், இது நார்மல் காரு. ஸோ இதை ஜஸ்ட் ரீப்ளேஸ் பண்ணோம். ஸோ ரீப்ளேஸ் பண்ணிவிடும். ஓகே, இப்போது நம்மளுக்கு போலீஸ் த்ரீ சூப்பர் கார் வந்துச்சு. ஸோ ஓகே, இப்போது ஃபைனலி வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட முடிச்சிட்டோம். லெவல் ஆஃப் வெஹிக்கல்ஸ் ஓகே இது அண்டு கொஞ்சோண்டு தான் சேஞ்ச் பண்ண சொன்னார். ஸோ போலீஸ் த்ரீ ஆர்பிஎஃப் இங்கே ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் நம்ம.
போலீஸ் த்ரீ டபுள் டேப் பண்ணுங்கள். சூப்பர் கார் தானே? என்னடா இது சேஞ்ச் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. Show in mod folder, ah mod folder கூட காமி. மோட் ஃபோல்டர் தான் நம்ம வேலை செய்யும். ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். So P O L police three, police ஃபோர்லாம் இருக்கா? போலீஸ் ஃபோர் கூட மாற்றலாம் கைஸ் உங்களுக்கு எது. ஆ ஓகே கரெக்டாக இருக்கு கைஸ். இப்போ நம்ம என்ன போ இப்போ நார்மல் போலீஸ்னு ஒன்று கிரியேட் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஃபோல்டரில் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா சிம்பிளாக போலீஸ் மட்டும் டைப் பண்ணுங்க. போலீஸ் டைப் பண்ணால் நிறைய ஃபோல்டர்ஸ் வரும் கைஸ், நிறைய லோட் ஆகும். ஸோ சிம்பிளாக போலீஸ் டூன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய போலீஸ் போலீஸ் ஃபோல்டர்ஸ் மட்டும் வரும். அதில் ஜஸ்ட் சேஞ்சஸ் பண்ணும். ஸோ இப்போ நம்ம போலீஸ் ஃபோல்டர்ஸ்குள்ளே போயிடலாம். எங்கே நம்மளோட புக்காட்டி இதில் போய் தென் நம்ம மாடல்ஸில் போனோன்னா இதுதான் நம்மளோட போலீஸோட files. So simply selected like நம்ம லாஸ்ட் இந்த செலக்ட் பண்ணலாம். ஒன்று இப்படி இதுக்குள்ளே போய் சேஞ்ச் பண்ணோம். So show in mod folder கொடுத்துருங்க. அண்ட் நீங்கள் போயிட்டு நம்ம என்ன பிஓஎல்ஐசிஇ ஸோ போலீஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே P O L I C P O L I C E police. So okay police dot R P F தோ இது ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது பாருங்கள். இது நார்மல் காரு அண்டு இது போலீஸ் டூ நான் நினைக்கிறேன். இதோ normal car. So police three நான் குத்த காருன்னு நினைக்கிறேன் இது. ஸோ போலீஸ் த்ரீ நான் குத்த கார் ஓகேவா. ஸோ போலீஸ் போலீஸ் இது நார்மல் போலீஸே இல்லை ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிவிடுங்க. இப்போ நார்மல் போலீஸ் காரும் மாறிடும். உங்களுக்கு போலீஸ் டூ வேணுனாலும் மாற்றிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ வேணா ஃபியூச்சரில் போலீஸ் டூ மாற்றணுன்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு கார் தான் சேஞ்சஸ் பண்ணுறேன், police three and police normal police. So okay, so இதேமாரி ஒன்று சேஞ்ச் பண்ணிட்டோம். தென் திருப்பி நம்ம நம்மளோட இதில் போயிட்டு வேறு X sixty four mods folder vehicle மாற்றிட்டோம். தென் இதோ மாற்றிட்டோம். இப்போது patch D L C pack ah D L C pack மாற்றலாம். Show in mod folder. So இப்போ இங்கேயும் போலீஸ் தான் டைப் பண்ணோம், பிஓஎல்ஐசிஇ போலீஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் இங்கே ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் இருக்குது. So okay sorry guys. So okay இங்கே பார்ப்போம். இது என்ன காரு? லாம்பர்கினி வென்டோரா. தென் லாம்பர்கினி போலீஸ் டூன்னு இருக்குது. இங்கே போலீஸ் சீம காரை வச்சு சேஞ்ச் பண்ணிடலாமா? போலீஸ் டூன்னு வேண்டாம், சில இடத்துல தான் சேஞ்ச் பண்ணோம். ஸோ எல்லா இடத்துலையும் சேஞ்ச் பண்ணி அசிங்கமாக ஆகிட போகுது, கேம் கிராஷ் ஆகிட போகுது, அது வேறு ஒன்று கோளாறு இருக்கும். ஸோ ஓகே இங்கே லாம்பர்கினி ஓகே இங்கே செக் பண்ணிட்டோம், இங்கே செக் பண்ணிட்டோம். இப்போ இங்கே show in mod folder P O L I U L. So இங்கே நார்மல் போலீஸ் பிஓஎல் போலீஸ் டூன்னு தான் இருக்குது. போலீஸ் நார்மல் போலீஸ்னு இல்லை கைஸ். போலீஸ் டூவோட காரம் மாற்றிடலாமா? ஓகே கைஸ், போலீஸ் டூவோட காரம் மாட்டிடலாம். நம்மளுக்கு என்ன பண்ண சிம்பிளாக தெரியுமா? நம்ம ஜஸ்ட் இதை ரீநேம் பண்ணுறோம். அண்டு போலீஸுக்கு நடுவில் போலீஸ்னு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நடுவில் டூன்னு போட்டுருவோம். அதேமாரி இங்கும் ரீநேம் பண்ணி நம்ம நடுவில் டூன்னு போட்டுருவோம் கைஸ். இது ஓவர் எடிட்டிங்கு. ஸோ உங்களுக்குலாம் இது தேவையில்ல, தேவையில்லாத வேலை நீங்கள் பண்ணாதீங்கன்னு நான் அதுதான் சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா இப்படி பண்ணிக்கோங்க. ஏன்னா யூடியூபர் நான் சஜஸ்ட் பண்ணல இதெல்லாம் பண்ணோன்ட்டு நான் என் பாட்டு பண்ணி நிற்கிறேன், எதுக்குன்னு தெரியாமல்.
Just try and testing. So drag and drop. So police டூவோட காரும் மாறிச்சு. அண்டு இப்போது லெஜெண்டாக ஒன்றா போதுன்னு நினைக்கிறேன். கேம் ஸ்டார்ட் ஆகாமல் ஃபஸ்ட்டு எனக்கு கொஸ்டின் மார்க்கு கைஸ். பட் நீங்கள் போலீஸ் மட்டும் காரை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் கேமை மாற்றிக்கோங்க, அப்படின்னா கேமை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொஞ்சம். Show in mod folder P O L. நீங்கள் பாதியிலே விட்டிங்கன்னா என்ன கோளாறு கைஸ் ஆகும் தெரியுமா? உங்களுக்கு சில கார்ஸ்லாம் போலீஸோட அந்த கார் மாதிரி இருக்கும், சில கார்லாம் அந்த மாதிரி இருக்காது. So changes are done. இப்போ நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணுறோம். கேமை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம் கேம் எப்படி இருக்குன்ட்டு. So where is the game, where is the game, where is the game? We are game set games folder G T A five Grand Theft Auto then G T A five. Okay, game start ஆகுது. நம்ம வெயிட் பண்ணலாம் கேம் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும்.
A few inches later.
So guys finally பார்த்தீங்கன்னா கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேம் ஸ்டார்ட் ஆனோன்னு நம்மளுக்கு போலீஸ் போய் என்ன காரில் சுற்றுறாங்கன்னு பார்க்கணும். போலீஸ் ஸ்டேஷன் கேமில் எங்கடா இருக்கும்? ஓகே கைஸ், இப்போது இது ஜம்ப் பண்ணி நம்ம ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடலாம் போல இருக்கு. போலீஸே போலீஸ் இப்படி கூட கூப்பிடலாம்ல, நில்லுங்க போலீஸ் வருவோம். போலீஸ் வா போலீஸ், உனக்காக நான் உனக்காக நான் வரேன். மகா நான் வசூக்கி எடு. Police, I am waiting for you bro, I am waiting for you bro. So police எங்க? போலீஸ் வந்துச்சு, போலீஸ் வந்துச்சு, போலீஸ் வந்துச்சு, போலீஸ் வந்துச்சு, போலீஸ் வந்துச்சு. ஸோ போலீஸ் வந்தோன்னு என்ன கார் எடுத்துன்னு வராங்க தான் பார்க்கணும் நான். தோ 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 guys, தோ guys, here is this guys, here is this guys. உங்க காரை பாருங்க guys. Finally we are did it, we did it guys, we did it, we did it. கண்ணு நல்லா கண்ணுடு. அவன் காரை பாருங்க. ஊ கைஸ், காரை பாருங்க. ஐயோ கைஸ், காரை பாருங்க. இவங்களது போலீஸ் காரு, ஃபர்ஸ்ட் கார் இது. இன்னொரு காருங்கடா, இப்போ முன்னூறு டீம்மேட் வரான். எல்லாம் லம்போர்கினி சென்டோ எடுத்துன்னு வராங்க. புக்காட்டி எங்கப்பா? லம்போர்கினி தான் வருது, புக்காட்டி இல்லை.
Guys ஆசமாக இருக்காங்க கைஸ். இப்போ கைஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் இவங்களை இவங்க எங்களை சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சீனாக இருக்கும், சூப்பராக இருக்கும் I think. இப்போ லெவல் டூ காரில் அது கைஸ், அதனால டைம் ஆகும் அது வர்றதுக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். லாம்போர்கினி சென்டோரா அங்கே ஒரு டிரைவ் பண்ணி பார்ப்போம் உங்க காரை வச்சு. ஊ சூப்பராக இருக்கு கைஸ். ஆனால் ஓட்டுறதுக்கு இவங்க காரு நீங்கள் பாருங்க பாருங்க உங்க கார் கைஸ், போலீஸ் கார் ஆசமாக இருக்கு கைஸ். பூஸ்டிங் வேற இருக்கு பாருங்க, பூஸ்ட் வேற அடிக்குது. ஸ்பீட் ஐ அவங்க ஒரு ஸ்பீடாக வராங்க கைஸ் அநியாயமா. ஐ ஓப்பா கைஸ், இப்போ சேசிங் ஆக போது உங்கள் காருக்கும் என் காருக்கும். ஸோ இதோட நெக்ஸ்ட் பார்ட்டில் நீங்கள் பாருங்கள் நம்ம சேசிங்க. ஸோ I hope இன்னைக்கோட வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அண்ட் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, புரிஞ்சிருக்கும். So till then take care everybody and bye bye friends.